மத்திய அரசின் கிராமப்புற மேம்பாட்டிற்கான சக்தி வாய்ந்த அணுகுமுறையால் இந்தியாவின் உணவு பதனீட்டுத் துறையில் கணிசமான முன்னேற்றம் அடைந்திருப்பதாக பிரதமர் narendramodi கூறியுள்ளார். இது தொடர்பாக நாளிதழ் ஒன்றில் மத்திய உணவு பதப்படுத்துதல் துறை அமைச்சர் சிராக் பாஸ்வான் எழுதியுள்ள கட்டுரையை மேற்கோள் காட்டியுள்ள அவர், இத்துறையில் இந்தியாவில் குறிப்பிடத்தக்க மாற்றம் ஏற்பட்டிருப்பதாக தெரிவித்துள்ளார். இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி, வேளாண்மை மற்றும் தொழில்துறை ஒருங்கிணைப்பு ஆகியவற்றிற்கு உணவு பதப்படுத்துதல் துறை முக்கிய காரணியாக திகழ்வதாகவும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். தீவிரவாதத்தை ஒருபோதும் இந்தியா சகித்துக் கொள்ளாது என்ற இந்தியாவின் உறுதியான நிலைப்பாட்டை ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை உலக நாடுகளுக்கு உணர்த்தியிருப்பதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். இந்தியாவின் தலை சிறந்த தலைவர்களான ஸ்ரீ நாராயணகுரு மற்றும் மகாத்மா காந்தி இடையேயான வரலாற்று சிறப்புமிக்க உரையாடலின் நூற்றாண்டு விழாவினை அவர் புதுதில்லியில் இன்று காலை துவக்கி வைத்தார். அப்போது பேசிய அவர், ஸ்ரீ நாராயணகுரு காந்தியின் சந்திப்பு நூறு ஆண்டுகளுக்கு பிறகும் கூட சமூக நல்லிணக்கத்திற்கும் வளர்ச்சியடைந்த இந்தியாவை அடைவதற்கும் உந்து சக்தியாக உள்ளதாக கூறினார். பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகளில் இந்திய ராணுவத்தின் செயல்பாட்டு தயார் நிலையை வலுப்படுத்தும் விதமாக பதிமூன்று ஒப்பந்தங்களுக்கு பாதுகாப்பு அமைச்சகம் ஒப்புதல் வழங்கியுள்ளது. மொத்தம் இரண்டாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீட்டில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தோரு கோடி ரூபாய் மதிப்புள்ள இந்த ஒப்பந்தங்கள் இறுதி செய்யப்பட்டுள்ளன. இந்த கொள்முதலில் ஒருங்கிணைந்த ட்ரோன் கண்டறிதல் அமைப்புகள், குறைந்த அளவிலான இலகுரக ரேடார்கள், மிக குறுகிய தூர வான் பாதுகாப்பு அமைப்புகள், ஏவுகணைகள் மற்றும் குண்டு துளைக்காத ஜாக்கெட்டுகள், துப்பாக்கிகளுக்கான இரவு காட்சிகள் போன்ற அத்தியாவசிய உபகரணங்கள் அடங்கும். பயங்கரவாத எதிர்ப்பு சூழல்களில் பணியமர்த்தப்படும் வீரர்களின் பாதுகாப்பு, சுற்றுச்சூழல் உள்ளிட்டவைகளை மேம்படுத்துவதே இந்த கொள்முதலின் முக்கிய நோக்கம் என பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. வளர்ந்து வரும் பாதுகாப்பு சவால்களை எதிர்கொள்ள இந்திய ராணுவத்தை நவீன நிலைக்கு முன்னேற்றுவதில் அமைச்சகத்தின் உறுதிப்பாட்டை இந்த கொள்முதல்கள் பிரதிபலிக்கின்றன. ஆபரேஷன் சிந்து நடவடிக்கையின் மூலம் இஸ்ரேலில் இருந்து இன்று காலை நூற்று அறுபத்தைந்து இந்தியர்கள் தாயகம் திரும்பியுள்ளனர். மத்திய கிழக்கில் நிலவும் போர் பதற்றத்தின் காரணமாக அப்பகுதியில் வசிக்கும் இந்தியர்களை பாதுகாப்பாக தாயகம் அழைத்து வரும் நடவடிக்கைகளில் மத்திய அரசு தீவிரமாக ஈடுபட்டுள்ளது. அதற்கு ஆபரேஷன் சிந்து என பெயரிடப்பட்டது. இந்நிலையில் இன்று காலை இஸ்ரேலிலிருந்து நூற்று அறுபத்தைந்து இந்தியர்கள் தாயகம் அழைத்து வரப்பட்டனர். புதுதில்லி விமான நிலையத்தில் அவர்களை மத்திய அமைச்சர் எல் முருகன் வரவேற்றார். முன்னதாக ஆபரேஷன் சிந்து நடவடிக்கையின் கீழ் ஈரானிலிருந்து சிறப்பு விமானத்தின் மூலம் இருநூற்று தொன்னூற்று இரண்டு இந்தியர்கள் தாயகம் திரும்பியுள்ளனர். இன்று அதிகாலை மஷாத்திலிருந்து புதுதில்லி வந்த விமானத்தில் இருநூற்று தொன்னூற்று இரண்டு இந்தியர்கள் திரும்பி வந்துள்ளதாக வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதுவரை ஈரானிலிருந்து இரண்டாயிரத்து இருநூற்று தொன்னூற்று ஐந்து இந்தியர்கள் தாயகம் அழைத்து வரப்பட்டிருப்பதாக வெளியுறவுத்துறை செய்தித் தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் தெரிவித்துள்ளார்.
புதிய மாநில தகவல் ஆணையர்களாக நியமிக்கப்பட்டுள்ள V P R Ilamparithi, M Natesan ஆகியோர் இன்று பதவியேற்றுக் கொண்டனர். சென்னையில் ஆளுநர் மாளிகையில் ஆளுநர் ஆர் என் ரவி முன்னிலையில் இந்த பதவியேற்பு விழா நடைபெற்றது. இவ்விழாவில் அரசின் தலைமைச் செயலாளர் என் முருகானந்தம், மாநில தலைமை தகவல் ஆணையர் ஷக்கீல் அக்தர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். தமிழ் மொழிக்கு கவிஞர் கண்ணதாசன் ஆற்றிய பணிகளை போற்றி வணங்குவோம் என தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், பழம்பெரும் தமிழ் திரைப்பட பாடலாசிரியரும் தமிழின் மிகச்சிறந்த கவிஞருமான ஐயா கவிஞர் கண்ணதாசன் அவர்களது பிறந்த தினம் இன்று என்று குறிப்பிட்டுள்ளார். ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட திரைப்பாடல்கள், நான்காயிரத்திற்கும் மேலான கவிதைகள், கட்டுரைகள் என்று தமிழ் இலக்கியத்துறைக்கு ஏராளமான பங்களிப்புகளை நல்கியவர் தமிழக அரசின் அரசவை கவிஞராகவும் திகழ்ந்தார் என்றும், தனக்கு இருக்கும் கடவுள் நம்பிக்கையை வெளிப்படுத்தும் விதமாக அர்த்தமுள்ள இந்து மதம் என்ற புத்தகத்தை எழுதினார் என்றும், கவிஞர் கண்ணதாசன் அவர்களின் பிறந்த தினத்தில் அவர் தமிழ் மொழிக்கு ஆற்றிய பணிகளை போற்றி வணங்குவோம் என மத்திய அமைச்சர் எல் முருகன் தனது பதிவில் குறிப்பிட்டுள்ளார்.